வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 971, second trial number 245. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 30/12/2023. இன்றைக்கி result பொறுத்தவரை 686 743. 743க்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதோட பவர் 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் பொறுத்தவரையும் 4ஆம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இல்லாமல் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த 2-3 நேற்று கூட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக 4ஆம் நம்பர் தான் நான் திரும்பவும் வைக்கிறேன். ஏன்னா அந்த வாரம் ஃபுல்லும் 4ஆம் நம்பர் நான் டெய்லியுமே கொடுத்துட்டு இருந்தேன். அதேமாதிரி 4ஆம் நம்பர் திரும்பவும் நான் கொடுக்குறேன். பேட்டர்ன் பிரகாரம் இறங்கியே ஆகணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி 4ஆம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி பி போர்டில் 4ஆம் நம்பர் வந்து பேட்டர்ன் பிரகாரம் இறங்கிருச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம பெண்டிங் நம்பர் பார்த்து ஒரு வேளை நீங்கள் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் numbers நம்ம கொடுத்துருந்தோம். இந்த பெண்டிங் numbers எல்லாம் நான் ஏற்கனவே சொன்னது தான். ஏ போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன், பி போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன், சி போர்டில் அதிகமாக தான் இருக்குது, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இருந்தாலும் டார்கெட் பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா. 4ஆம் நம்பர் மேலே ஒரு கணக்கு இருக்குது, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி 743 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி numbers கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. 743 நம்ம result அடிச்சிருந்தாங்க. நம்ம 4ஆம் நம்பர் நிறைய இடத்துல மேட்ச் பண்ணிக்கிறோம். 49, 40, 48, 94, 04, 84 அப்படின்ட்டு நிறைய இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தோம். 4ஆம் நம்பர் வந்து பார்த்தோன்னா நம்ம 9, 0, 8 இந்த மாதிரி எண்களோடு நம்ம வந்து மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வந்திருக்கு. நம்ம அது கூட மேட்ச் பண்ணல. My target கூட பார்த்துட்டிங்கன்னா 40, 04, 48, 84ன்னு ஒன்று இதை டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து சைபரும் 8ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இது கூட வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த நம்பர் ரெண்டு வரல, அதான் நமக்கு எதுவும் செட் ஆகாமல் போச்சு. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இந்த ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்க்கும்பொழுது 9ஆம் நம்பர் அதோட பவர் 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லைங்களா. ஏன்னா வந்து பவர் கேம் தான் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். அந்த 4ஆம் நம்பர் நமக்கு 743 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் அற்புதமான வெற்றி. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமாக நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா 743 ரிசல்ட்டுக்கு ஆல் போல் 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் பி போலே நமக்கு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 743 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க.
பிசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மிஸ் பண்ணிட்டோம். பிசி வந்து 43 இன்றைக்கி, ஓகேங்களா? ஆனால் நம்ம கொடுத்தது 48. நான் தான் 8ஆம் நம்பர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுன்னு சொன்னேன் இல்லையா, 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஆனால் அது பவரில் 3ஆம் நம்பராக வந்துருச்சு. அப்புறம் 40 கொடுத்துருந்தேன், 49 கொடுத்துருந்தேன் என்னோடய டார்கெட்டில். ஆனால் வந்தது 43. இதை நம்ம வந்து மேட்ச் பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 31/12/2023 Akshaya 632 ட்ராவுக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாமா? ஏ போர்டில் 3 வந்து 43 நாள், 4 வந்து 20 நாள், 6 வந்து 17 நாள், 5 வந்து 15 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, 5ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 30 நாள், சைபர் வந்து 28 நாள், 5 வந்து 14 நாள், 8 வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது, 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 4 வந்து 54 நாள், 9 வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9 நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். 10 0 1 0 8, 15 06 80, 60 51 58, 65 56 85, 68 86ன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டில் 10 0 1, 15 51, 60 06, 65 56 அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் இந்த டார்கெட்டில் இருக்கக்கூடிய எண்களும் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய எண்களும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மந்த் எண்டு லாஸ்ட்டு, ஸோ எப்படி வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு நியூ இயர் கிஃப்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் ஸோ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, அதோட பவர் வந்து 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. 1 அல்லது 6 வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கில் இந்த மாதிரி தான் வந்து ஸ்ட்ராங்காக வருது, ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஃபார்முலாவில் அதிகப்படியாக வந்ததுனால அந்த 1ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனி ஒன் போர்டு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து.
உங்களோட கணக்குலையும் நாளைக்கு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் கிடைச்சிருக்குது, 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு எண்களுமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பிசியில். ஸோ இது ரெண்டில் ஒரு எண்களும் வரலாம், இப்படி வேணால் வரலாம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே வந்து கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் சைபரையும் 5ஆம் நம்பரையும் நான் மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing இல் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மந்த் எண்ட் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 810, 815, 860, 865, 801, 806, 851, 856, 608, 680, 658, 685, 068, 086 அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். இதில் வந்து ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்டான நம்பர் நாளைக்கு வந்து நியூ இயர் கிஃப்ட் அப்படிங்கிறனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 810, இந்த 801. ஓகேங்களா? நான் டிக் பண்ணி கொடுக்குறத பார்த்துக்கோங்க. 810, 801, அதேமாதிரி 806, 860. ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 608, 680, 068, 086. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர் இந்த டிக் பண்ணி கொடுத்துருக்குறேன் பார்த்தீங்களா ரெட் கலரில், இது மட்டும் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு வரத்துக்கு உங்கள் 3 டிஜிட்டில் வந்துச்சுன்னா கணக்கு எடுத்து போடுங்க. நாளைக்கு வந்து நியூ இயர் கிஃப்டாக கூட அது கிடைக்கலாம். ஏன்னா கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூட உங்கள் கிஃப்ட் இருக்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Happy new year. நாளைக்கு லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் டிக் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பரை உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பரை பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.